வீட்டில் திடீர்னு இங்கே வந்து ஐஸ்வர்யா மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. விழுந்த ஐஸ்வர்யாவை எங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு ராஜலட்சுமி மகாவும் சேர்ந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனால் அதே ஹாஸ்பிட்டலுக்கு தான் எங்கள் சூர்யா ஸ்வேதாவை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. இதை வந்து மகா பார்த்துட்றாங்க. மகாவுக்கு ஏகப்பட்ட குழப்பம். இவர் நம்ம கிட்ட ஏதோ ஒரு பெரிய விஷயத்த மறைக்கிறாரு அப்படின்றத மட்டும் புரிஞ்சுக்கிறாங்க. இன்னைக்கு இதை பற்றி அவர்கிட்ட கேட்டே ஆகணும். ஏற்கனவே இப்படி தான் ஆஃபீஸ்க்கு கூட்டிகிட்டு வந்தாரு, அப்போ கூட நம்ம பார்க்கல நினச்சிட்டு இருந்திருப்பாரு போல. இப்போவும் நம்ம பார்த்துட்டோம், இப்பயும் அவர் அதே நினப்பில் தான் இருப்பார். இப்படியே விட்டா தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு. என்னதான் விஷயம் அப்படின்றத நம்மளும் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். இப்படியே அமைதியா இருந்தா நம்ம வாழ்க்கை என்னாகிறதுன்னு மகா அந்த யோசனையில இருக்காங்க. வீட்டுக்கு வந்த கையோட இங்க கௌதம் கிட்டே சொல்றாங்க, இங்க பாருங்க கௌதம், ஒரு பொண்ணு மாசமா இருக்கிற நேரத்துல அவருக்கு ரொம்ப உறுதுணையாகவும் ஆறுதலாகவும் இருக்கிறது ஒரு கணவரால மட்டும்தான் முடியும். ஒரு பொண்ணும் அதை தான் எதிர்பார்ப்பா. நீங்க தயவு செஞ்சு எங்க அக்கா கிட்ட பாசமா நடந்துக்கோங்கன்னு சொல்லி இங்க வந்து எடுத்து சொல்லி புரிய வைக்கிறாங்க. அதுக்கு பிறகு கௌதமும் உள்ள போயிடுறாங்க. இங்க மகாவும் தன்னுடைய வேலைகளை பார்க்க போக அனாமிகா ரொம்ப நல்லவளாட்டம் இந்த வீட்டுல இருக்க எல்லார்கிட்டையும் டிராமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க மகா உள்ள போயிட்டு தன்னுடைய அக்காவுக்காக சாப்பாடெல்லாம் எடுத்து சமையல் பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன மகா அக்கா பண்றீங்கன்னு சொல்லி அனாமிகா வராங்க. ஐஸ்வர்யா அக்காவுக்கு இப்ப எப்படி இருக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. அக்காவுக்கு இப்ப கொஞ்சம் பரவாயில்ல, அக்கா தூங்கிட்டு இருக்கான், அவளுக்காக தான் நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்ல, உங்களுக்கு எதுக்கு சிரமம், நானே சமைக்கிறேனேன்னு சொல்ல, இல்லை பரவாயில்ல அனாமிகா நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க மகா தான் தன்னுடைய வேலைகளை கிச்சன்ல வழக்கம் போல பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு பிறகு அனாமிகா ஹாலில் வந்து உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க. கூடவே விஜயும் வந்து உட்காராங்க. என்ன அனாமிகா, என்ன இன்னைக்கு நியூஸ் என்ன ஓடிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, எப்போதும் போலதான், வேற என்ன இதுல காட்ட போறாங்க அப்படின்ற மாதிரி இங்க வந்து நியூஸ் பார்த்துட்டு இருக்காங்க. அங்க தாத்தா பாட்டின்னு எல்லாமே வர கொஞ்ச நேரத்துல இங்க சூர்யாவும் வீட்டுக்கு வராங்க. வர சூர்யா கிட்ட இங்க முகம் கொடுத்து கூட சரியா பேசல மகா. மகா இப்படி இருக்கிறது எதனால ஏன் என்னன்னு இங்க சூர்யாவுக்கும் புரியல. வந்த சூர்யா நேரா மேல மாடிக்கு போயிட்டு ஃப்ரெஷ்அப் ஆயிட்டு அதுக்கப்புறமா கீழே வராங்க. தன்னுடைய லேப்டாப் எடுத்துட்டு நிறைய ஒர்க் இருக்கு அப்படின்றதுனால இங்க ஹாலில் வந்து உட்காந்து பாக்குறதுக்காக வராங்க. அப்போ ராஜலக்ஷ்மியோட ஹஸ்பண்ட் காயத்ரின்னு எல்லாமே வர இங்கே வந்து மகா தான் எல்லாருக்காகவும் டீ அப்புறம் ஸ்நாக்ஸ்னு எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதே போல் மேலே மாடியில் இருக்க ஐஸ்வர்யாவுக்கு கொண்டு போய் ஜூஸ் எல்லாம் கொடுத்துட்டு அவங்கள படுக்க வச்சுட்டு அவங்கள நல்லா ரெஸ்ட் எடுக்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் கீழே வராங்க. எங்கள் மகா வந்து மீதி இருக்க மற்றவங்களுக்கு எல்லாருக்குமே அதெல்லாம் செய்ய, ஏமா அனாமிகா நீ போய் கொஞ்சம் மகா கூட கொஞ்சம் ஒத்தாசையா இருக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பாட்டி. இதை கேட்ட அனாமிகா சொல்றாங்க, இல்லை பாட்டி நான் மகா அக்கா கிட்ட ஏற்கனவே கேட்டேன், அவங்க தான் வேணான்னு சொன்னாங்க சொல்ல, இந்த மகா எப்பயுமே இப்படித்தான், அவ தான் இந்த வீட்டுல நல்ல பேர் வாங்கிக்கணும், கரிசனமும் அவளுக்கு தான் கிடைக்கணும்னு நினைக்கிறா போல சொல்ல, இப்ப எதுக்கு தேவையில்லாம மகாவை பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க, அவ எப்போதும் போலதானே வீட்டு வேலையை பார்த்துட்டு இருக்கா, இதுல பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லையே, எப்போதுமே நீங்க போனாலுமே மகா அதை தானே சொல்லுவா சித்தி, இப்ப எதுக்காக இப்படி பேசுறீங்கன்னு சொல்லி சூர்யாவும் கேக்குறாங்க. சூர்யா இப்போதெல்லாம் மகாவுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சுட்டானே நினைச்சிட்டு இருக்காங்க. எங்க காயத்ரியும் அது மட்டும் இல்லாம இதுதானே நமக்கு வேணும், நம்ம என்ன நினைச்சோமோ கொஞ்சம் கொஞ்சமா மகாவுக்கு நடக்க ஆரம்பிச்சுட்டு பரவாயில்ல, இருந்தாலும் எனக்கு இந்த வீட்டில் கெட்ட பேர் வந்தாலும் எனக்கு எந்த கவலையும் இல்லை. மகா வந்து அவ புருஷனோட சந்தோஷமா இருக்கிறத நானும் பார்க்கணும், அதுக்காக தானே இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னு எங்கள் மனசுல காயத்ரியோ நினச்சிட்டு அவங்க இன்னமும் மகாவை மட்டமாக பேசிட்டு இருக்காங்க. இது தெரியாத சூர்யா ரொம்பவே கோவப்பட்டு தன்னுடைய லேப்டாப் எடுத்துட்டு மேலே மாடிக்கும் போயிடுறாங்க. அங்கே போன சூர்யாவுக்கு இருக்கவே முடியலை. மகாவை பார்த்து பேசணுன்ற ஒரு எண்ணம் மட்டும்தான் வருது. அதனால திரும்பவும் கீழே வந்து ஹாலில் உட்கார, என்னப்பா சூர்யா என்னாச்சு, மேலேயும் கீழேயும் எத்தனை தடவை அலைஞ்சிட்டு இருப்பேன்னு எங்கள் தாத்தா கேட்க, அதுக்கு சூர்யா சொல்கிறாங்க, இல்லை தாத்தா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா தான் வந்தேன், எவ்வளோ நேரம் மேலேயே உட்காந்துருக்குது அதனால தான் சொல்ல, மகா இல்லாமல் அவனுக்கு ரொம்ப போர் அடிக்குது போலங்கன்னு எங்கள் பாட்டி சொல்கிறாங்க. இதெல்லாம் என்னதான் எங்கள் மகா கேட்டுக்கிட்டாலும் மகாவுக்கு முகமே சரியில்லை, ரொம்ப கவலையோட இருந்துகிட்டு இருக்காங்க. அப்போ காயத்ரி நினைக்கிறாங்க, நம்ம பேசினதுனால மகா எதுவும் கஷ்டப்பட்டுட்டாலா என்ன, நம்ம அந்த அளவுக்கு பேசினது உண்மைன்னா அது அவளை பாதிக்கும்னு தான் நான் நினச்சேன். ஆனாலும் இங்கே ஏதாவது ஒரு நல்லது மகாவுக்கு நடக்காதான்னு நினச்சிட்டு நேற்று ராஜலட்சுமி அக்காட்ட கூட போய் பேசினேன். அக்கா கிட்ட மகாவை பற்றி தப்பாக பேசினா அக்காவுக்கு தன்னுடைய மருமக அப்படின்ற ஒரு எண்ணமாவது வரும், அப்பவாது மகாவை இந்த வீட்டுக்கு ஒரு மருமகளாக ஏற்றுப்பாங்க நினச்சேன். இன்னமும் அது நிறைவேறாமலே இருக்கேன்னு எங்க காயத்ரி மனசுல நினைச்சிட்டு இருக்க. அனாமிகா கேட்குறாங்க, என்னத்த என்ன யோசனையில இருக்கீங்கன்னு அனாமிகா கேட்குறாங்க. அனாமிகா கேட்ட உடனே ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு எங்க அப்படியே மூடி மறைக்கிறாங்க. அதுக்கு பிறகு எங்க விஜயும் வந்துட்டு, சரி அனாமிகா நான் கொஞ்சம் போய் ரெஸ்ட் எடுக்கிறேன், கொஞ்சம் தலைவலியா இருக்குன்னு சொல்ல, இரு விஜய் ஏதாவது தைலம்ல தேய்ச்சிடணுமான்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு மகா அண்ணி கஷாயம் போட்டு வச்சிருக்காங்க, நான் அதை குடிச்சிட்டு போறேன் அப்படின்னு சொன்ன உடனேயே எங்க அனாமிகாவோட முகம் மாறுது. இதை என்கிட்ட கேட்டால் நான் உனக்கு போட்டு கொடுக்க மாட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உனக்கு இதெல்லாம் செய்ய தெரியுமான்னு சொல்ல எதுவுமே பேசாம அமைதியா இருக்காங்க. முதல்ல செய்ய கத்துக்கிட்டு வா, அதுக்கப்புறம் நான் கேட்காமலே நீயே என்னுடைய வழியை புரிஞ்சுக்கிட்டு போட்டு கொடு சரியா அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் பேசிட்டு இருக்க நேரத்துல இங்க வந்து ஒரு பரபரப்பான முக்கிய செய்தின்னு சொல்லி இங்க வந்து டிவியில போடுறாங்க. என்ன நியூஸ் என்னவா இருக்கும், இப்படி பிரேக்கிங் நியூஸ்ன்னு சொல்லி போடுறாங்களேன்னு எல்லாமே டிவியை பாக்குறாங்க. அப்பதான் சித்ரா தேவி கொஞ்ச நேரம் கழிச்சு இங்க கீழே வராங்க. என்ன எல்லாரும் டிவியில எப்படி ஆழ்ந்து மூழ்கி போயிருக்காங்களே நினைச்சிட்டு சித்ரா தேவி வந்து நிக்கிறாங்க. அப்பதான் டிவியில இங்க பல கோடி மோசடி பண்ண ஒரு ஆளை பிடிச்சாச்சுன்ற மாதிரி போடுறாங்க. அப்ப தாத்தா சொல்றாங்க, பல பேர் இப்படிதான் நம்ம நாட்டுல இருந்துகிட்டே இருக்காங்க, கஷ்டப்படுற ஏழைங்க ஏழைங்களாகவே இருக்காங்க. இந்த மாதிரி ஏமாத்தி பல கோடி நாசமாகறவங்களோ இந்த நாட்டுல இருக்கத்தான் செய்யறாங்க. இவனுங்களெல்லாம் எப்பதான் இங்க வந்து பிடிச்சு உள்ள வச்சு இவனுங்களோட தோலை உரிக்க போறாங்க அப்படின்றதுதான் தெரியலன்னு எங்க தாத்தாவும் பேசிக்கிட்டு இருக்க நேரத்துல யாரா இருக்கும் என்னவா இருக்கும்னு எல்லாரும் ரொம்ப ஆவலோட இந்த டிவியை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் பல கோடி மோசடி பண்ண ஆளு வேற யாரும் இல்லை, எங்க அனாமிகாவோட அப்பா அம்மா தான்ற விஷயமும் எல்லாருக்கும் தெரிய வருது. அவங்க போட்டோவோட அவங்க வீட்டுல இருந்து அவங்க ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு போற மாதிரியான ஒரு வீடியோவே இங்க நியூஸ்ல வர பார்த்த எல்லாரும் ஆடி போய் அப்படியே கிளம்பி நிக்கிறாங்க, அதிர்ச்சியில இருக்காங்க.
என்ன அனாமிகா இது அப்படின்னு சொல்லி கேட்க, அது வந்து லைவா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ இங்க அந்த அனாமிகா ஒரு ஃபோன் கால் பண்ணா கூட அவங்களால எடுத்து பேச முடியல. ஏன்னா இந்த ஃபோனுமே அவங்க கிட்ட இல்லை. உடனே சூர்யா கேட்குறாங்க, என்ன அனாமிகா பல கோடி மோசடின்னு போடுறாங்க, அப்படி என்ன மோசடி செஞ்சார் உங்க அப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன எல்லாருமே இப்போ அனாமிகாவை கேள்வி கேட்க எனக்கு எதுவுமே தெரியலையே அப்படின்னு சொல்றாங்க. உடனே தாத்தா சொல்றாங்க, என்ன ஏதுன்னு தெரியல, ஒருவேளை தப்பான இன்ஃபர்மேஷன்ல கூட அவங்களை அரெஸ்ட் பண்ணிருக்கலாம், நம்ம இப்படியே இருக்கக்கூடாது, வாங்க நேராக போலீஸ் ஸ்டேஷன் போகலான்னு சொல்ல இங்கே வந்து குடும்பமே போலீஸ் ஸ்டேஷன் போகிறாங்க. அங்கே அப்பாவையும் அவங்க அம்மாவையும் பார்க்கறதுக்காக. அங்கே போனால் போலீஸ் உள்ளே கூட விடலை. என்ன சார் என்னாச்சு, நீங்கள் சரியாக விசாரணை பண்ணி தான் அவங்கள தூக்குனீங்களான்ற மாதிரி எங்கள் கௌதம் கேட்க, அதுக்கு போலீஸ் சொல்கிறாங்க, நாங்கள் விசாரணை பண்ணாமலா அவங்கள அழைச்சிட்டு வந்திருக்கோம், அவங்க மேலே தப்பு இருக்குன்னு ஆதாரத்தோட எங்களுக்கு ப்ரூஃப் ஆயிருக்கு, அவங்க மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க எல்லாரும் இங்கே தான் இருக்காங்க, அவங்களுக்கு அந்த பணத்தை வாங்கி கொடுக்குற வரையும் அவங்க இந்த இடத்த விட்டு நகர மாட்டேன், போராட்டம் பண்ண போறேன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள வேற நாங்கள் எப்படி இங்கே இருந்தோ சமாதானப்படுத்தி அனுப்புறதுன்னு தெரியல, இதுல நீங்க வேற, நீங்க யாருங்க, நீங்களும் இவங்க கிட்ட ஏமாந்த நீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க போலீஸும். இதை கேட்ட சூர்யா குடும்பத்துல இருக்க மொத்த எல்லாருமே இல்ல சார் அவங்க எங்களுக்கு தெரிஞ்சவங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, இப்படிப்பட்டவங்க கூட உங்களுக்கு ரிலேட்டிவ்ஸ் இருக்காங்களே, இதை நினைச்சா என்ன சொல்றதுன்னு தெரியல, இப்படி வெளியில யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க, அப்புறம் அங்க உட்கார்ந்துருக்க கடன்காரர்கள் எல்லாருமே உங்களை பிடிச்சுக்க ஆரம்பிச்சுப்பாங்க. 1 கோடி 2 கோடியா சார், பல கோடி ரூபாய், பல கோடி ரூபாய் பணத்தை உங்களால கொடுக்க முடியுமா? உங்களோட சொத்தை வைத்தா கூட அப்ப கடனை அடைக்க முடியாது சார், இதுக்கெல்லாம் அவங்க தான் பதில் சொல்லி ஆகணும். என்ன பண்ண போறாங்க, என்ன தண்டனை கொடுக்க போறாங்கன்னு தெரியல, இந்த பணத்தை அவங்க எப்படி திருப்பி கொடுக்க போறாங்கன்றதும் தெரியலன்ற மாதிரி இங்க வந்து போலீஸும் சொல்லிட்டு போக எங்க அனாமிகாவுக்கு பேரதிர்ச்சியா இருக்க. உண்மை சொல்ல அனாமிகா, உங்க அம்மா அப்பா இவ்வளோ கடன் வாங்கி இவ்வளோ பல கோடியை வந்து மோசடி பண்ற அளவுக்கு என்ன பண்ணாங்க, உனக்கு நிச்சயமா தெரியாம இருக்காது, உண்மையை சொல்லுன்னு இங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு வெளியில நிக்க வச்சு அனாமிகாவை கேள்விகளால வெளுத்து வாங்குறாங்க. கொஞ்ச நேரத்துல இங்க வந்து மகாவுமே நேரா ஓடி வராங்க. என்னாச்சுங்க, அவங்க அம்மா அப்பா வெளியில எடுத்துட்டாங்களா, என்ன விஷயம்னு சொல்லி கேட்க எங்க சூர்யா நடந்த விஷயம் எல்லாத்தையும் மகா கிட்ட சொல்றாங்க. நீங்க சொல்றதை என்னால நம்ப கூட முடியலன்னு எங்க மகா சொல்றாங்க. அதே நேரம் எங்க அனாமிகா கலங்கி நிக்கிறத பார்த்துட்டு அவங்களுக்கு தாங்கிக்கவும் முடியல. இன்னொரு பக்கம் குடும்பத்துல உள்ளவங்க எல்லாரும் அனாமிகா நிக்க வச்சு எல்லாரும் கேள்வி கேட்க, காயத்ரி தான் எப்போதும் எங்க அனாமிகாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க, என்னதான் இருந்தாலும் தன்னுடைய மருமக இல்லையா, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்துல போறாங்க. என்ன அனாமிகா இந்த மாதிரி உங்க அம்மா அப்பா எப்படி கடன் வாங்கினாங்க, எதனால அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அப்பதான் அங்க வர போலீஸ் சொல்றாரு, இவங்களுக்கு இப்ப வக்கீலுக்கு கொடுக்கறதுக்கு கூட காசு இல்லை, வக்கீலை வச்சு வாதாட கூட முடியாது, ஏன்னா பல கோடி ரூபாய் ஏமாத்தி மோசடி பண்ண இவங்களுக்கு யார் சார் வாதாட வருவா அப்படின்னு சொல்லி இவங்க போலீஸ் சொல்ல, உடனே சூர்யா கேக்குறாங்க, பல கோடி ரூபாய் இப்படி ஏமாத்தினதா சொல்றீங்களே, எதுக்காக, எதுவும் பிசினஸ் ஆரம்பிச்சு அதுல லாஸ் ஆயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி இங்க சூர்யா கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை சார், இவங்க ஆரம்பத்துல பிஸ்னஸ் பண்ணது எல்லாம் உண்மைதான், அந்த பிஸ்னஸ் லாஸ் ஆனது உண்மைதான். அதுக்கப்புறம் அதை அப்படியே விட்டிருந்தா கூட இவங்களுக்கு இவ்வளோ கோடி ரூபாய் கடனே வந்திருக்காது. ஆனா என்ன, இவங்களுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் ஆடம்பர செலவுகளுக்காகவும் பல கோடி ரூபாய் கடனாளி ஆனாங்க. 1 கோடி 2 கோடியா சார், 15 கோடி ரூபாய். 15 கோடி ரூபாங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த பணத்தை எல்லாம் மோசடி பண்ணதே இவங்க தான். ஒவ்வொருத்தவங்க கிட்டையும் தன்னுடைய பொண்ணை கட்டித்தரேன் அப்படின்னு பொய் சொல்லி அவங்க கிட்டே இருந்து 2 கோடி 3 கோடின்னு 5 கோடி ரூபாய் வரைக்கும் இவர் கடன் வாங்கியிருக்காரு. அப்படிப்பட்ட பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் இங்கே வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னு சொல்ல, அப்பதான் இவங்க அனாமிகாவை பார்த்துட்டு இங்க சூர்யா பக்கத்துல வராங்க. இந்த பொண்ணையா சார் உங்க வீட்டுக்கு மருமகள் ஆக்கியிருக்கீங்க? இந்த பொண்ணை வச்சுதான் சார் இந்த பொண்ணை எங்களுக்கு கல்யாணம் பண்ணி தருவோம், உங்க குடும்பத்துக்கு மருமகளை ஆக்கிக்கிடுங்க அப்படி இப்படின்னு பொய் சொல்லி ஏமாத்தி எங்ககிட்ட இருந்து 5 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க. நாங்க கூட சரி இவர் சொல்றதை நம்பி எப்படியும் நம்ம பையனுக்கு இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சிருவாரு, நம்ம பையனும் ஆசைப்பட்டுட்டான், வேற வழி இல்லைன்ற மாதிரி ஒத்துக்கிட்டு போனா கடைசி நிமிஷத்துல ஏதாவது காரணத்தை சொல்லி கல்யாணமே நின்று போயிடும். இப்படி 1 2 சார் 3 4 தடவை இந்த மாதிரி ஆயிருக்கு. இந்த மாதிரி பல பேர்கிட்ட இந்த மாதிரி பல கோடி ரூபாயை வாங்கியிருக்காங்க. கடைசியில உங்க குடும்பத்தை டார்கெட் பண்ணியிருக்காங்க. ஆனா நீங்க கல்யாணம்ன்ற வழியில வசமா மாட்டிக்கிட்டீங்க சார்னு சொல்ல, இதை கேட்ட இங்க மொத்த குடும்பமும் அதிர்ந்து போய் அனாமிகாவை பாக்குறாங்க. ஏன்னா அனாமிகா, அப்போ உங்க வீட்டுல உள்ள பல கோடி ரூபாய் கடனை அடைக்கிறதுக்காக தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டியான்னு சொல்லி விஜய் கேட்க, எங்க அனாமிகாவால பதிலே சொல்ல முடியல, அதிர்ந்து போய் நின்னுகிட்டு இருக்க எங்க காயத்ரி ஊங்கி பலான்னு ஒரு அறையும் விட்டுட்டு சொல்றாங்க, நீ பொண்ணா நீ குடும்பமா அது அப்படின்ற மாதிரி இங்க பயங்கரமா கேள்வி கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாம சித்ரா தேவியும் சேர்ந்துட்டு திட்டுறாங்க. பல பேரை பார்த்திருக்கேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு ஏமாத்தக்காரிய முக்கியமா பொய் சொல்லி ஏமாத்தி கல்யாணம் பண்ணிக்கிட்டே எங்க வீட்டுல வந்து வாழுறதை காட்டிலும் பல கோடி ரூபாயை எங்க வீட்டுல இருந்து ஆட்டையை போட நினைச்சிருக்க பாரு, நீ எல்லாம் என்ன ஜென்மமோ தெரியல. இதுல நீ மகா குடும்பத்தை வேற கேவலமா பேசுற. மகாவையும் ஐஸ்வர்யாவையும் என்னதான் ஏழ்மையான குடும்பத்துல இருந்து வந்திருந்தாலும் அவங்க ஒரு நாளும் அவங்க மனசுல இந்த மாதிரியான ஒரு எண்ணம் கூட வந்தது கிடையாது அப்படின்னு இங்க சித்ரா தேவியே மகாவையும் ஐஸ்வர்யாவையும் பற்றி பெருமையா பேசுறத பார்த்து சூர்யாவுக்கே ஒரு நிமிஷம் ஆச்சரியமா போனாலும் மொத்த ஒரு கோபமும் எங்க அனாமிகா மேலதான் மாறுது. அதுக்கு விஜய் சொல்றாங்க, இதுக்கப்புறம் இவ கூட சேர்ந்து வாழறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லப்பா, முதல்ல இங்க இருந்து கிளம்பலான்னு சொல்ல, டேய் பொறுமையா இருடா இந்த மாதிரியான நிலைமையிலன்னு சொல்ல, இவங்க சொல்றதை கேட்டீங்கல்லன்னு இவ என்னை ஏமாத்திட்டான்னு தெரிஞ்ச பிறகும் இங்க நின்று இவளை எனக்கு ஒரு நிமிஷம் கூட முகத்தை பார்க்க கூட பிடிக்கல, கிளம்புங்க போகலாம் சொல்ல, எங்க அனாமிகா அழுதுட்டு நிக்கிறாங்க. சொல்றதை கேளுங்கன்னு எல்லார்கிட்டையும் போய் கெஞ்சுறாங்க. யாருமே இங்க அனாமிகா சொல்றதை கேட்கிற மாதிரி இல்லை. எல்லாருமே இங்க அனாமிகாவை அதே இடத்துல நிக்க விட்டுட்டு இங்க எல்லாருமே கிளம்பி போயிடுறாங்க. அனாமிகாவுக்கு வேற வழி இல்லை. தன்னுடைய அம்மா அப்பாவை போய் உள்ள பார்த்துட்டு அழுகுறாங்க. அவங்களும் வந்துட்டு அழுக, இப்ப எப்படி அம்மா அப்பாவை காப்பாத்த போறோம்னு தெரியாம வெளி பிதுங்கி நின்றுட்டு இருக்க மகா சொல்றாங்க, எப்படியாவது அவங்க அம்மா அப்பாவை வெளியில மட்டும் கொண்டு வந்துருங்க, மத்தபடி அது அவங்க கடன் என்னமோ பண்ணிட்டு போறாங்க. ஆனா ஒரு பொண்ணை இப்படி நடு ரோட்ல நிக்க விட்டுட்டு வர்றது, தவிக்க விட்டுட்டு வர்றது ரொம்ப பெரிய தப்புன்னு சொல்றாங்க. இதை கேட்ட காயத்ரியும் கலங்கி போக, சின்னத்தை நீங்களாவது சொல்லுங்கன்னு சொல்ல, வேணாண்ணா வேணாம், வேணாம் மகா, அப்படி எனக்கு எந்த எண்ணமும் இல்லை. எங்க அனாமிகாவை நான் என்னமோ நினச்சேன், ஆனால் அவள் இவ்வளோ மாதிரி இந்த மாதிரியான மட்டமான வேலையை பாப்பா நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லைன்னு சொல்லிட்டு அழுக. எங்கள் ராஜலட்சுமி மகாவை பற்றி புரிஞ்சுக்கிறாங்க. மகா சொல்கிறது உண்மைதான் சூர்யா, ஒரு பொண்ணோட சாபமோ பாவமோ நமக்கு எதுக்கு, பேசாம வா, அவங்கள ரெண்டு பேரையும் வெளியில கொண்டு வரதுக்கான வழியை பார்த்துட்டு அதுக்கு பிறகு அனாமிகாவை அவங்க கையில ஒப்படைச்சிட்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான ஏற்பாட்டையும் சூர்யாவே பார்க்குறாங்க. சூர்யா சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரையும் ஜாமீன்ல வெளியே கொண்டு வராங்க. இப்போ அந்த பணத்துக்கான பொறுப்பு உங்களுக்கு தான் இருக்கு, ஆனால் அதுக்காக அந்த கடனை எங்களால் அடைக்க முடியாது. எங்களோட குடும்பத்தை பார்த்துக்கிறதுக்காக மட்டும்தான் நாங்கள் பிஸ்னஸ் பண்ணி அதை நல்லபடியாக நடத்திட்டு இருக்கோம். 15 கோடி ரூபாங்கிறது வந்துட்டு சாதாரண விஷயம் இல்லை. அந்த கடனை நாங்கள் அடைப்போம்னு நினைக்கிறது மிகப்பெரிய தப்பு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெரிய ஏமாத்து வேலையை பார்த்துருக்கீங்க. இதில் விஜய் எடுத்த முடிவுக்கு மாறா எங்களால் வேறு எதுவுமே சொல்ல முடியல. உங்கள் பொண்ணு உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டு போகணுங்கிறதுக்காக தான் உங்களை ஜாமீன்லேருந்து வெளியே எடுத்தோன்னு சொல்லி எங்கள் சூர்யா என்ன பண்ணுறாங்கன்னா அனாமிகாவை அவங்க அம்மா அப்பா கிட்டே ஒப்படைச்சிட்டு அங்கேருந்து எல்லாருமே கிளம்பி வீட்டுக்கும் போகிறாங்க. எங்கள் விஜய் தான் ரொம்ப கவலையோட இருக்காங்க. அனாமிகாவோட மொத்த குடும்பமும் இப்போ நடு தெருவில் தான் நிற்கிறாங்க. எங்கள் மகாவையும் மகாவோட குடும்பத்தை பற்றியும் கேவலமாக பேசின அனாமிகாவுக்கு இது நல்லாவே தேவைதான்.